எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி வருதோ அப்பொழுதெல்லாம் நம்ம சந்திரனை வழிபடணுமா. அதே போல் வருகின்ற 10/7/25 இந்த ஒரு நாளில் பௌர்ணமி வருகின்றது. இந்த வியாழக்கிழமையில் நீங்கள் சந்திரனை மனதார நினைத்து கொண்டு சந்திரனுக்கு நீங்கள் பௌர்ணமி நாளில் உங்களால் முடிந்த சிறிய சிறிய வழிபாடுகளை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவில் பலன்களானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த சந்திர வழிபாடுக்கு இருக்கின்றதாம். இந்துக்களை எடுத்துக்கொண்டாலே நம்ம பௌர்ணமி நாட்கள்ல எவ்வளவுக்கு எவ்வளவு வழிபாடுகள் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நன்மைகளும் நாம் நினைத்ததும் நாம் வேண்டியதும் நமக்கு கட்டாயம் வந்து சேருமாம். அவ்வளவு சக்தி இந்த பௌர்ணமி நாளில் இருக்கின்றதாம். எனவே இப்படிப்பட்ட பௌர்ணமி நாளை நீங்களும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு வேண்டியவற்றையும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கவும் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் சந்திரனை இந்த ஒரு நாளில் வழிபடணும். இந்த ஒரு நாளானது சந்திரனுக்குரிய நாளாக கருதப்படுகிறது. எனவே சந்திரனை நீங்க மனதார நினைத்து சந்திரனுக்குரிய மந்திரங்களையும் சந்திரனுக்கு நீங்க விளக்கையும் ஏற்றி வழிபடணும். இந்த ஒரு விளக்கானது சந்திரனுக்கு எப்படி ஏற்ற வேணும்னு காண்பதற்கு முன்பாக பௌர்ணமி நாளில் நாம் நமது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும் செல்லலாம். எந்த தெய்வ கோவிலாக இருந்தாலும் அங்கு நாம் செல்லலாம். அதிலும் முருகன், சிவன், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று நாம் இந்த பௌர்ணமி நாளை வழிபட்டோம் என்றால் அதிக அளவுக்கு நமக்கு சிறப்பு ஏற்படுமாம். இப்படி நாம் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்த பின்பு நாம் நமது வீட்டில் முதல்ல ஒரு விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளணுமாம். அந்த பௌர்ணமி இரவு 12 மணி முடிவதற்குள் தூங்குவதற்கு முன்பாகவோ அல்லது தூங்குவதற்கு பின்பாகவோ எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு நாளில் சந்திரனானது மிகவும் பிரகாசத்துடன் வானத்தில் காணப்படுவார். இப்படிப்பட்ட சந்திரனுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை கூற வேண்டும். அப்படி கூறிவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வீட்டு வாசலில் சந்திரனுக்கு ஒரே ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த ஒரு விளக்கானது இலுப்ப எண்ணெய் இருக்கிறல்லவா, இலுப்ப எண்ணெயில் வைத்து ஏற்ற வேண்டும். இதனை உங்களது வீட்டிற்கு வாசப்படிக்கு அருகில் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே சுத்தபத்தமாக இருந்து இந்த ஒரு விளக்கை கும்பிட்டு சந்திரனையும் இந்த ஒரு நாளில் கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் தெரிவித்தீர்கள் என்றால் கட்டாயம் சந்திரன் உங்களுக்கு இருக்கும் கஷ்டத்தையும் உங்களுடைய வேண்டுதலையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த பௌர்ணமி நாளில் இருக்கின்றது. எனவே தவறாமல் இந்த பௌர்ணமி நாளை உங்களுக்குரிய நாளாக பயன்படுத்தி உங்களுக்கு வேண்டியவற்றை கேளுங்கள். கட்டாயம் சந்திர பகவான் உங்களுக்கு வேண்டியவற்றை அளிப்பார். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த பௌர்ணமி நாளில் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.